வணக்கம் வீவர்ஸ், இன்றைய பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மாங்காய் ஊறுகாய் பண்ண போகிறோங்க. மாங்காய் ஊறுகாய்க்கு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், வெறும் எண்ணெய் சட்டியில் வறுத்து பொடியாக நுணுக்கி வச்சுருக்கேன் பாருங்க. இப்போ அடுப்பில் வாணலியை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். மாங்காவை இந்த மாதிரி நைஸாக நைஸாக துண்டு துண்டாக பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். இந்த மாங்காய் ஊறுகாயோட ரெசிபியை என்னோடய சேனலில் வந்து பாருங்கள். கடுகு பொரிஞ்சிட்டு இப்போ மாங்காவை இதில் கொட்டணும், வதக்கணும். கொட்டி வதக்கணும். ஒரு நூறு நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கணும் எண்ணெயிலேயே. தேவையான அளவு மஞ்சள் பொடி போட்டுக்கணும். தேவையான அளவு காரப்பொடி. நான் காரம் குறைச்சி போடுறேன், நீங்கள் கூட்டி வேணால் போட்டுக்கோங்க. ஆச்சி சில்லி பவுடர், அதோட பார்த்தீங்களா கடுகு வெந்தயம் அதையும் போட்டுக்கணும். போட்டு நல்லா கிண்டிடணும். மாங்காய் எண்ணெயிலே நல்லா வெந்துட்டுங்க. இங்கே பாருங்க, மாங்காய் ஊறுகாய் அடுப்பில் கிடக்கு, எப்படி எண்ணெய் கக்கி வருது பாருங்க, நல்லா வெந்துடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாங்காய் ஊறி ரெடிங்க, மாங்காய் ஊறுகாய் ரெடிங்க.
மேடம், அது என் டியூட்டி மேடம்.